Welcome to Pushpawin Maadi Thottam. நம்ம காஷ்மீரி மிளகாய் அழகு என்னம்மா காய்ச்சிருக்காங்க, என்னம்மா காய்ச்சிருக்காங்க காஷ்மீரி மிளகாய். ஐ, சிகப்பு பிள்ளைங்க பழுத்து தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. தெரியுதா? பழுத்து தூங்கிட்டு இருக்காங்க. விதைக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்கள சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த காய் நிறைய வந்துட்டுருக்கு, அவங்கள வளர்க்கலாம். எனக்கு அந்த மிளகாய் வளர்க்குறதுலாம் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஆனால் சீட்ஸு கிடைச்சதுனால போட்டேன். ஆனாலும் என்னை படாத பாடுபடுத்தி தான் இவங்கெல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. எத்தனை பூச்சி தொல்லை இந்த செடியெல்லாம் உண்டு இல்லை பண்ணி வச்சிருக்கு பாருங்க. நோய் வந்துடுச்சு. இதில் இருந்து மீட்டு காப்பாற்றுறது பெரிய சவாலாக இருக்குது. அது மாதிரி இருக்குது. இது ஒரு நெய் மிளகாய் செடி. இதை வளர்க்குறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. நானும் தப்பிச்சு தப்பிச்சு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த இந்த கீரையை பாருங்கள். இந்த கீரையை சாப்பிட்றதுக்கு இந்த ஆள் வந்து சேர்ந்துடுது. வெட்டுக்கிளி, பச்சை வெட்டுக்கிளி எப்படி சாப்பிட்டு ஆகி போய் வச்சிருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக சாப்பிட்டு வச்சுருக்கு. மொத்தம் இதுக்கு முன்னாடி போட்ட இந்த வல்லக்கீரை பூராத்தையும் வெட்டுக்கிளி தான் சாப்பிட்டு முடித்து காலி பண்ணிச்சு. செடியவே காலி பண்ணி வச்சுங்க அதுங்க. அது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே செடியும் காலி ஆகிடுது. இப்போ என்னோட இந்த அவரைக்காயை காணும், மொத்தத்தையும் கடிச்சு தின்னுட்ருக்கானுங்களே நினச்சா ஒத்த காய் கன்று மாதிரி விட்டு வச்சுருந்தாங்க. இப்படி தொலைச்சிட்டு இருக்கானுங்களே, கஷ்டமாக இருக்குது. நேற்றும் பார்த்துட்டு கூட பறிக்காமல் போனேன். எகிப்து கீரை வெள்ளை முட்டை கத்திரி பழுத்தே பழுத்துருச்சு. இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக பழுத்துருது, பறிக்கிறதுக்குள்ளே பழுத்துட்ருக்கு பாருங்க. இது தானாக முளைச்ச தக்காளி செடி காய் வச்சிட்ருக்கு. தன்னால் முளைச்சி வந்தது. அது வர செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. சரி வரட்டும்னு சொல்லிட்டு விட்டேன். பார்த்தா சூப்பராக காய் வச்சிருச்சு. பூ வைக்கிறதுலலாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் பிஞ்சு பிடிக்கிறதுல தான் பெரிய பிரச்சனை பண்ணுது. முடக்கத்தான் கீரை எங்கே பார்த்தாலும் போய் கொடி எங்கே எங்கே ஓடிக்கிட்டு வரும் முடக்கத்தான் கீரை. இதோட பேஸே எங்கன்னு தெரியல. ஆனால் ஊரை சுற்றி போயிட்டுருக்கு. பிச்சு தான் எடுக்கணும், வேறு வழி கிடையாது. போங்க. ஐயோ சன் ஒரு நாள் சமையலுக்கு வரும் போல இருக்கு கீரை. அவ்வளோ கீரை வந்துட்டு இன்னைக்கு ஒரு ஒரு வேறு ஒரு நாள் சமையலுக்கு ஆகிற அளவுக்கு கொடி ஓடி இருக்கு மழைக்கு. அதை விடலைன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சும்மா எல்லாத்தையும் சுற்றி பிடிச்சிக்கிட்டு இருப்போம். அந்த சிகப்பு பசலை கொடி போகுது பாருங்கள். இந்த கத்திரி செடி இதில் இருந்து போயிட்டுருக்கு. அதையும் பிடுங்கணும், அதையும் பிடுங்கி எடுக்கணும். இது ஒரு கீரை விழுந்து விதை சிகப்பு கொடி பசலையை தான் பிடுங்கி எடுத்து இன்றைக்கி கடையில் அதுதான். இந்த சிகப்பு தண்டு கீரை, சிலோன் பசலை கீரை எல்லாத்தையும் போட்டு கடையில் பண்ண போகிறோம். இன்னொரு விஷயம், காலி ஆகிட்டுக்கிறாங்க. அஞ்சு மெம்பர்ஸ் இருந்தானுங்க. பிடிச்சி போட்டு மூடி வச்சுட்டு போனான். நாற்று அடிக்குது.
கம்பளி பயில இப்போ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு நைட்டில் பிடிச்சி அதில் போட்டு மூடி வச்சுட்டு போனான். செத்துட்ருக்கானு. ரொம்ப காய்ங்களை பூராத்தையும் கடித்து எலியே தின்றது பற்றி பிரச்சனை கிடையாது. முள்ளங்கி நாற்று விட்டு எடுத்து நட்டு வச்சுருக்கேன் பாரு, பார்க்கலாம். இதில் இந்த சே சேமங்கிழங்கு இருந்துச்சு, அதை எடுத்துட்டு அப்படியே அந்த மண், அதை எடுக்கும் போதே மண் நல்ல உழவு ஓட்டின மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நட்டு வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு பண்ணைக்கீரையை பறித்து கடையணும். இந்த கத்திரி செடி கத்திரிக்காய் வைக்கிற ஐடியா இல்லை, கவாத்து பண்ணணும். ஓகே, இன்றைய டைமும் அவ்வளோதான் இருக்குது நம்மளுக்கு பேசுகிறதுக்கு, வீடியோ பண்ணுறதுக்கும் டைம் அவ்வளோ தான் இருக்குது. கிளம்புவோம் வீட்டுக்கு. இந்த பூ ஒரு அழகான பூ, நல்லா மாடியில் ஒரு பெரிய சிமெண்ட் தொட்டியில் வச்சிட்டோம்னா வெளிப்பக்கமாக வந்து தொங்கிக்கிட்டு ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும். இது இந்த பூ காய்க்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருந்துச்சு, எத்தனையோ கலர் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் இதுதான் வந்திருக்கு எனக்கு. பார்க்கில் இருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இடம் கொஞ்சம் இவங்களுக்கு கொஞ்சம் வசதி ஆயிடுச்சு போல இருக்குது, வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அதுக்குள்ளே ஏதோ பூச்சி வந்து அட்டாச் பண்ணுது, பார்க்கலாம். ரெண்டு நாலு கொம்பு இப்போ தான் புதுசாக உருவாகிருக்கு, இனிமேல் பிடிச்சிரும். வெள்ளை கரிசலை விதை இப்படி போட்டு விட்டோம்னா வந்துடும். ஓகே.
இன்றைக்கு அறுவடை இதுதான். கொஞ்சமாக பூ, இன்னும் சாமந்தி பூ இருக்குது, செவந்தி பூ, அதெல்லாம் பறிக்கணும். ஈவினிங் தான் பறிக்கணும், பறித்து கட்டணும். இப்போ கட்டுறதுக்கு பறித்தாலும் கட்டுறதுக்கு டைம் கிடையாது. ரெண்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட இருக்கு, ஆனாலும் பறிக்கலை இப்போது. ஓகே.